Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய போகி பண்டிகை அன்று குலதெய்வத்திற்கு இந்த ஒன்றை கட்டாயம் செய்ய மறக்காதீர்கள். அது என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதத்தின் கடைசி நாள் தான் போகியாக கொண்டாடுகிறோம். மார்கழி மாசத்துல எந்த ஒரு நல்ல காரியமும் செய்ய மாட்டோம். அதனால தான் மார்கழி மாதம் முப்பதாவது நாள், அதாவது போகி பண்டிகை அன்று தேவை இல்லாதவற்றை எரித்துவிட்டு தேவையானவற்றை மட்டும் வைத்து கொண்டு அதற்கு அடுத்து வரக்கூடிய தை மாதத்தில் அனைத்து சுப காரியங்களும் நல்லபடியாக நடக்க வேண்டும். எங்கள் வீட்டில் சுப காரியத்தில் எந்த ஒரு தடையும் வரக்கூடாது. எங்கள் வீட்டில் அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்க வேண்டும் என குலதெய்வத்தை மாலை நேரத்தில் வீட்டிற்கு அழைக்கும் முறைதான் இந்த போகி பண்டிகையோட சிறந்த ஒரு விஷயம். குலதெய்வம் தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், ஒரு சிலரோட ஜாதகத்திலே சொல்லுவாங்க குலதெய்வம் வாசல்ல நிற்கிது, வீட்டுக்குள்ள வரமாட்டது அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்படி குலதெய்வம் தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், வாசலில் நிற்கும் குலதெய்வம் அனைவருமே இந்த வழிபாடை செய்வதன் மூலம் கண்டிப்பா உங்க வீட்டிற்கு குலதெய்வம் வருவார்கள். இந்த வழிபாடு நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே கடைபிடிக்கப்பட்ட ஒன்றாகும். இதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போகி அன்று முதல்ல உங்க பூஜை அறையை கல்லுப்பு கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும். அது ஏங்க கல்லுப்பு வச்சு சுத்தம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூஜை அறையில் ஒரு குழந்தை வளரும் போது அதோட தாயோட கண்ணே தப்பாமல் படுன்னு சொல்லுவாங்க. அதே போல தான் நம்ம பூஜை செய்யும் போது நம்மளோட கண்ணே நம்ம பூஜை அறையில் பட்டிருக்கும். அது அனைத்தையும் கழிக்கும் விதமாக தான் பூஜை அறையை கல்லுப்பு கொண்டு சுத்தம் செய்து, நாங்கள் பூஜை அறையில் ஸ்லாபில் தாங்க வச்சுருக்கோம். அதனால் கீழே வந்து பேப்பர் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா தயவு செஞ்சு நியூஸ் பேப்பர் பயன்படுத்தாதீர்கள். அதற்கு வெள்ளை கலர் சார்ட் பேப்பர் இல்லை வெறும் வெள்ளை பேப்பர் கூட நீங்கள் பயன்படுத்தலாமே தவிர நியூஸ் பேப்பர் ஒருபோதும் பயன்படுத்தாதீர்கள். அதில் நல்ல விஷயமும் இருக்கும், கெட்ட விஷயமும் இருக்கும். ஒரு எதிர்மறை ஆற்றல் உள்ள ஒரு பொருளை நம்ம வைத்து அதன் மேலே தெய்வ படத்தை வைக்கும்போது நமக்கு அந்த அளவுக்கு நல்லது செய்யாது. அதற்கு பதிலாக நீங்கள் மாக்கோலம் போட்டு அதன் மேலே கூட நீங்கள் உங்கள் பூஜை படங்களை தாராளமாக வைக்கலாம். அதே போல் உங்கள் பூஜை படங்களை நல்லா பன்னீர் வைத்து தொடச்சி சந்தன குங்குமம் பொட்டுலாம் வச்சு வீடு முழுவதும் நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு மாலை நேரத்தில் ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது, சித்த யோகம் இருக்குது. அது புதன்கிழமை. இந்த அற்புதமான நாளில் நம்ம குலதெய்வ வழிபாடை செய்யலாம். அதற்கு முன்னாடி போகினாலே எரிக்கிறதாச்சே, நம்ம என்ன எரிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, போகி எரிக்கிறது அப்படின்னா எந்த நேரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம விடிய காலை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் தான் நம்ம போகிக்கு ஏதாவது தேவையில்லாத பொருட்களை எரிக்க வேண்டும். அதுவும் பிளாஸ்டிக் கழிவு, டயர் இது போன்ற பொருட்களை எரிப்பது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. உங்கள் வீட்டில் ஏதோ தேவையில்லாத பேப்பர் கிடக்குது, குப்பைகள் இருக்குது அப்படின்னா அதை மட்டும் எரிங்க. அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா அப்படி எரிக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இல்லைங்க எரிச்சு தான் ஆகணுங்க, அது எங்களோட குடும்ப முறைங்க அப்படின்னா ஒரு நாலு நியூஸ் பேப்பரை மட்டும் போட்டு எரிச்சிட்டு உங்கள் போகியை முடிச்சுக்கொள்ளுங்க. அதுவும் அஞ்சரை மணிக்குள்ளே, அதிகாலை அஞ்சரை மணிக்குள்ளே நீங்கள் எரித்து முடிச்சிடணும். பகல் பத்து மணி பதினோரு மணிக்கு எரிப்பது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. இப்போ மாலை நேரத்தில் நம்ம வீட்டில் உள்ள குப்பை எல்லாம் போயிடுச்சு, நம்ம வீட்டை விட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டோம், வீடே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே அழைக்கணும். வாமா எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களுக்கு அருள் புரியுங்க அப்படின்னு. இது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே இந்த வழிபாட்டை செய்யலாம். ஏன் குடும்பமாக உட்கார்ந்து செய்வது இன்னுமே சிறப்பு. குலதெய்வத்திற்கு நம்ம குடும்பமாக ஒரு வழிபாடு செய்யும்போது அந்த தெய்வம் ரொம்ப மனம் மகிழ்ந்து நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. உங்கள் பூஜை அறையில் நீங்கள் எப்போதுமே குலதெய்வ விளக்கு ஏற்றுறீங்க பார்த்தீங்களா, அந்த விளக்கு ரொம்பவே இதாயிருச்சு, ரொம்ப கருத்து போயிடுச்சு அப்படிங்கிறவங்க கூட போகி பண்டிகை என்று அந்த விளக்கை வந்து ஓரமாக வச்சுட்டு மற்றொரு விளக்கு, புது விளக்கு பயன்படுத்தலாம். அது ரொம்ப சிறப்பு. அது போகி என்று புது பொருள் வைத்து புது விளக்கு நம்ம ஏற்றுறது ரொம்பவே நல்லது தான். இழுப்பெண்ணெய் ஊற்றி குலதெய்வ விளக்கு ஏற்ற வேண்டும். அடுத்து குலதெய்வம் தெரியாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ஒயிட் சார்ட் வாங்கிக்கோங்க. அதில் நாலு பக்கமும் மஞ்சள் வைத்து ஓம் என் குலம் காக்கும் குலதெய்வம் துணை, இது போல் நம்ம எழுதும்போது நம்ம குலத்தையே காப்பதற்காக ஒரு தெய்வம் இருக்காங்க, அந்த தெய்வம் உங்களுக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிறீங்க. இந்த வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்களுக்கு குலதெய்வம் எது என்று தெரியவும் வரும். குலதெய்வ படம் வச்சுருக்கவங்க அந்த குலதெய்வ படம் வச்சு வாசனை மலர்கள் கிடைப்பது ரொம்ப சிறப்பு. எங்கங்க பொங்கல் பண்டிகை அதுமா வாசனை மலர்களோட விலையெல்லாம் எவ்வளவோ இருக்குது, வாங்கவா முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெவந்தி பூ மற்றும் உங்களுக்கு பெண் தெய்வம் அப்படின்னா தாராளமாக அரளிப்பூ, செவ்வரளி இது போன்ற அரளி மலர்களையும் பயன்படுத்தலாம். ரோஜா மலர்கள், உங்களுக்கு என்ன மலர்கள் கிடைக்கின்றதோ அதை பயன்படுத்துங்கள். இதில் தாமரை கிடைப்பது ரொம்ப சிறப்பு. நல்லா படத்தை அலங்காரம் பண்ணி அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு நெய்வேத்தியம் பண்ணணும். அது என்ன பண்ணணும் அப்படின்னா, பச்சரிசி மற்றும் வெல்லம் கலந்து. என்னங்க பொங்க வைக்க சொல்றீங்களா, மறுநாளும் பொங்க வைக்கணுமே, நான் பொங்கல் வைக்க சொல்லலை. கொழுக்கட்டை செய்யலாம். மாவிளக்கு, துள்ளு மாவு, பால் கொழுக்கட்டை, இல்லை பச்சரிசி பாயசம், இது போன்ற ஏதாவது ஒரு பதார்த்தத்தை உங்க கையால செஞ்சு அந்த தெய்வத்திற்கு படைத்து மனதார கூப்பிடுங்க. அம்மா என் வீட்டுக்குள்ள வாங்க, எங்கள் குடும்பத்திற்கு துணையாக இருங்கள், எங்கள் அனைத்து நல்ல விஷயங்களையும் எங்களுக்கு நடத்தி கொடுங்கள், எப்போதும் எங்கள் குலத்தை காத்தருளுங்கள் அப்படின்னு சொல்லி மனதார அந்த தெய்வத்தை வீட்டிற்கு அழைத்து தீப தூப ஆராதனை காமிங்க.
இந்த வழிபாடு செய்யும்போது முதல்ல தலைவாசல்ல இரண்டு பக்கமும் விளக்கு ஏற்றி அதற்கு பிறகு உங்க பூஜை அறையில வந்து விளக்கு ஏத்துங்க. அதாவது தலைவாசல்ல தான் குலதெய்வம் விரும்பி வந்து வாசம் செய்வாங்க. அதனால தலைவாசல்ல முதல்ல அவங்கள விளக்கு ஏற்றி வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லி நீங்க வீட்டுக்குள்ள வந்து உங்க காமாட்சி விளக்கு, குலதெய்வ விளக்கு அனைத்து விளக்கையும் ஏற்றி உங்க குலதெய்வ படத்தை அலங்கரித்து அதற்கு பிறகு படையல் போட்டு தீப தூப ஆராதனை காமிச்சு உங்க தெய்வத்தை வீட்டுக்குள் அழையுங்கள். இது போல செய்யும்போது நம்ம வீடே ஒரு தெய்வ கடாட்சமாக மாறும். நம்ம வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நம்மை விட்டு விலகும். மேலும் குலதெய்வம் தெரியாதவர்களும் இதே போல தொடர்ந்து இந்த போகி பண்டிகை என்று அடுத்தது பௌர்ணமியில இதே போல நீங்க வழிபாடு செய்ய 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 உங்களுக்கு குலதெய்வம் எது என்று தெரிய வரும். குலதெய்வம் கோபமா இருந்தாலும் நம்ம அந்த தெய்வத்தை நினைக்க நினைக்க அந்த தெய்வம் உங்களுக்கு அருள்பாலிக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலரோட குடும்ப முறைப்படி கன்னி தெய்வ வழிபாடு செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வாங்க. இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்து முடித்த பிறகு அதற்கு பிறகு உங்கள் இஷ்ட தெய்வ கன்னி தெய்வ வழிபாடை செய்யுங்க. குலதெய்வத்தின் அருள் இருந்தாதான் மற்ற தெய்வங்களும் உங்கள் வீட்டிற்குள் வரும். முதல்ல குலதெய்வத்தை அழைச்சிட்டாலே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வத்தின் அனுகிரகம், கன்னி தெய்வத்தின் அனுகிரகம், காவல் தெய்வத்தின் அனுகிரகம் கண்டிப்பாக வந்து சேரும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தின் பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடை எப்படி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் குலதெய்வத்தை பற்றி தொடர்ந்து பதிவுகள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்கள் Saran Krishna YouTube சேனல். நன்றி, வணக்கம்.